சோணாடு கொண்ட பாண்டியன் அத்தியாயம் முப்பத்து நான்கு. பல்லி சொன்ன பலன். வழிநெடுக குமாரக்கூத்தனுடைய கவனத்திரையில் கண்ட கோபாலனும் பத்மினியும் ஓவியமாக காட்சி தருவதும் கலைவதுமாக காணப்பட்டனர். கருங்கும் என்ற இருட்போர்வையை கூட அவன் சட்டை செய்யவில்லை. நேரே கண்ட கோபாலனுடைய பாசறை நோக்கி புரவியை செலுத்திய வண்ணம் இருந்தான். பாசறையும் நெருங்கிக் கொண்டிருந்தது. ஏறத்தாழ இருநூறு அடி தூரம் நெருங்கியதும் புரவியின் சேணத்தை இழுத்து பிடித்து நிறுத்தினான் குமாரக்கூத்தன். அப்போது பின்புறமாக ஏதோ குதிரை வரும் குளம்படி சத்தம் கேட்டு திடுக்கிட்டவனாக திரும்பி பார்த்தான். அந்த சத்தம் இப்போது கேட்கவில்லை. அது வெறும் மனமயக்கம் என்று தனக்குள் நினைத்து கொண்டவனாய் சுற்றுமுற்றும் பார்த்தான். நள்ளிய இருட்டில் ஒன்றும் தென்படவில்லை. புரவியை விட்டு இறங்கினான். சேணத்தை பக்கத்தில் இருந்த மரத்தில் கட்டி முடித்தான். பிறகு அன்புடன் புரவியை தடவி கொடுத்துவிட்டு நேரே கால்நடையாக பதுங்கி பதுங்கி பகைவனின் பாசறையை நாடிச் சென்றான். நீண்டு விரிந்த திடல் வெளியில் ஆயிரம் ஆயிரம் நூல் வெண் மாடங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. ஆங்காங்கே சுளுந்துகள் எரிந்த வண்ணம் ஒளிபரப்பிக் கொண்டிருந்தன. சில பல இடங்களில் நெல்லூர் வீரர்கள் இசை இரைச்சல் போட்டுக் கொண்டிருந்தனர். வில் யாழின் ஒலி கூட கேட்டது. தெம்பு இருக்காதா பின்னே? ஒரு நாள் போரில் பாண்டியரை கலங்கடித்தவர்களாயிற்றே. தோள்கள் மட்டுமா விம்மி புடைத்து எழும்? தொண்டையும் கூட கம்மி கரகரத்து எழுந்து கொண்டிருந்தது. அவர்களுள் பெரும்பாலானோர் தொண்டை மண்டலத்து வீரர்கள். சற்றே தொலைவில் ஒரு அழகிய வண்ண நூல் மாடம் காட்சி தந்தது. அழகிய சிமிழ் விளக்கு ஒன்று மினுக் மினுக் என்று உள்ளே எரிந்து கொண்டிருந்தது. அது கண்டகோபாலனின் இருப்பிடம்தான், சந்தேகமே இல்லை. உள்ளே அவன் விழித்து கொண்டிருப்பானா, தூங்கிக் கொண்டிருப்பானா? விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறதே. ஏன் அவனும் போர் சிந்தையில் மூழ்கி விழித்து கொண்டிருப்பதில் ஆச்சரியம் என்ன இருக்க முடியும்? அப்படி என்றால் மாமன்னர் சுந்தரபாண்டிய தேவர் விளக்கை அணைத்துவிட்டு தூங்கிக் கொண்டிருந்தாரே, அவருக்கு போர் சிந்தை இராதா? மனமே, இது என்ன அறத்துன்பமான கேள்வியை கேட்டுவிட்டாய்? மாமன்னர் சுந்தரபாண்டிய தேவர் போர் சிந்தையற்றா தூங்கிக் கொண்டிருக்கிறார்? இல்லவே இல்லை. பிறகு தின்தோல் வலிமை கொண்ட மாவீர மாவலிராய குமாரக்கூத்தன் போர் சிந்தை விழிப்புடன் இருக்கும்போது தன்னுடைய உடலையும் ஏன் கெடுத்து கொள்ள வேண்டும் என்று இருக்கிறார் போலும். அது உண்மைதானே. ஆனால் என்னை நம்பி நிம்மதியாக நித்திரை செய்யும் மாமன்னர் சுந்தரபாண்டியருக்கு துரோகம் விளைவிக்கும் அளவில் அல்லவா நான் இப்படி பகைவனின் பாசறையை நோக்கி பயணப்பட்டு விட்டேன். அதனால் என்ன, எல்லாம் நன்மைக்கே. மனதுள் எப்போதும் தலை தூக்கி ஒட்டி கொண்டிருக்கும் அந்த கரட்டு ஓணானுக்கு ஒரு முடிவு ஏற்படும் அல்லவா? அடடா, அந்த ஐயம் நிரம்பிய எண்ண சுழல்தான் எத்துணைக்கு எத்துணை தன்னை சோதித்து விட்டது. எல்லா சோதனைகளுக்கும் ஒரு வழி பிறந்தே தீர வேண்டும். இதனால் இப்போதைக்கு இந்த எண்ணம் தேவையில்லாதது. கண்டகோபாலனை சந்தித்த பிறகு ஏற்பட வேண்டிய எண்ணம் அல்லவா இது?
எரியும் விளக்கில் என்னதான் அப்படி காண்கிறானோ கண்டகோபாலன்? அவன் பித்தம் பிடித்தவன் போல உற்று உற்று கவனித்துக் கொண்டிருந்தான். அன்றைய போர் முனையில் அவனுக்குத்தான் ஒரு வழியில் லாபம் இருந்தது. ஆயினும் அவன் ஏன் இப்படி முகம் சோம்பி மனம் தேம்பி காணப்பட வேண்டும்? அவனுக்கு மட்டும் அப்படி என்ன புதிய ரேகை படர்ந்திருக்க முடியும்? எல்லாம் பத்மினியால் வந்த வினை ரேகைதான். அந்த பத்மினி என்ற மாய மோகினி மட்டும் மதுரை தலைநகரில் விசித்திர கதைகளை உள்ளடக்கிக் கொண்டு கம்பீரமாக காட்சி தரும் பசுமலை அடிவாரத்தில் தன்னை சந்திக்காமல் இருந்திருந்தால், சந்தித்ததோடு மட்டுமல்லாமல் அபயக்குரல் எழுப்பாமல் இருந்திருந்தால் இந்த துரோக சிந்தைக்கே காரணம் இருக்காதே. நாற்பது நாழிகை அளவேனும் குமாரக்கூத்தனுடன் நட்பு கொண்டாடி இருக்கத்தான் முடியுமா? இல்லை, அந்த நட்பு கண்ணீர் சிந்தி துரோகி என்று கூறும் அளவு பத்மினியைத்தான் உடன் கூட்டி வர ஒப்புக்கொண்டிருக்கத்தான் முடியுமா? எல்லாம் காலம், விதி, வினை என்ற புனை பெயரடக்கம் கொண்ட ஒருவித சாத்தான் கடவுளின் விளையாட்டு போலும். பொங்கி வந்த கண்ணீரை துடைத்து கொண்டவன் தன்னைத்தானே மன்னித்து கொள்ள முடியாமல் தவியாய் தவித்தான். ஏன் திணறிக் கொண்டிருந்தான்? காலை போர்க்களத்தில் நண்பன் குமாரக்கூத்தனை கண்டது முதல் மனநிலை கொள்ளாமலேயே தவியாய் தவிக்கத் தொடங்கியது. அவனுடைய அந்த களங்கமில்லா சேய் முகத்தை கண்ட பிறகு பழைய நினைவுகளெல்லாம் மண்டையில் கொட்டமடிக்கத் தொடங்கின. வெளுத்ததெல்லாம் கீழ்வானம் என்று எண்ணும் பரந்த இயற்கை தவ ஞானி போல விளங்கும் குமாரக்கூத்தனை கண்டது முதல் கண்ட கோபாலனின் கண்கள் தாம் எத்துணைக்கு மருண்டன. அப்படி என்ன அவை செய்யாத குற்றம் செய்துவிட்டன? பத்மினியை கொத்தினவா? இல்லையே. ஆனாலும் மனம், ஆமாம் மனம், மனத்தின் கண்கள் அணுவினும் சிறிய தூசி போன்ற குற்றத்தையும் சகியாதவையாயிற்றே. கண்ட கோபாலனுக்கு மனக்கண்கள் சற்று விசாலமாகவே இருந்தன. ஆகவேதான் அந்த கண்களுக்குள் குமாரக்கூத்தன் விரிவாக உருக்கொண்டான். கருமணிகளுள் அவன் அறிவாக நினைவு கொண்டான். நடுப்பகல் தாண்டி இரண்டு நாழிகை இருக்கும். போரோ கடுமையாக நிகழ்ந்து கொண்டிருந்தது. பாண்டியர் சுந்தர பாண்டியர் யானையின் பேரில் வீற்று கொண்டு படையை கண்காணித்துக் கொண்டிருந்தார். அப்போது குமாரக்கூத்தனுடைய கண்களும் கண்ட கோபாலனுடைய கண்களும் என்ன விதமாகவெல்லாமோ சந்தித்து கொண்டு திணறின. இந்த மருள் நாடகத்தை பாண்டியரும் பக்குவமாக கவனித்து கொண்டுதான் இருந்தார். எத்தனையோ முறை கோபாலனும் கூத்தனும் நெருங்கி சந்திக்கும்படியான வாய்ப்புகளும் களத்தில் ஏற்பட்டன. அப்போதும் கூட இருவருடைய வாட்கள் மோத வேண்டுமே. பல சமயங்களில் கண்டகோபாலன் இந்த வாய்ப்பை தட்டி கழித்துவிட்டு தன்னுடைய புரவியை வேற்று திக்கில் செலுத்தினான். சில சமயத்தில் இதே நிலை குமாரக்கூத்தனுக்கும் ஏற்பட்டது. படுகளத்தில் ஒப்பாரியா? பின் உறவுக்கு மட்டும் அங்கு என்ன வேலை இருக்க முடியும்? இருந்தது. பத்மினியை கொண்டு சென்றவன் தன் பேரில் குற்றமில்லை என்பதை விளக்கும் மனநிலையில் இருந்தான். பத்மினியை கோட்டை விட்டவன் குற்றம் யார் பேரில் என்பதை அறிய துடிக்கும் புழுவின் மனநிலையில் இருந்தான். முன்னவன் தன்னுடைய மனநிலைக்கு ஒரு முடிவு காணும் பொருட்டு இருக்கையிலிருந்து எழுந்தான். ஆமாம், குமாரக்கூத்தனை சந்திப்பதால் எந்தவிதமான இடையூறும் ஏற்படாது. அவன் தூய நட்பின் இலக்கணம் போன்றவன், களங்கமில்லா ஞானியை போன்றவனும் கூட.
அவன் தன்னை பயன்படுத்தி கொண்டு கிடைக்கக்கூடிய கேவல வெற்றியை விரும்பாதவன். ஆகவே ஒரு கணமே அவனை சந்தித்து மன்னிப்பு கோர வேண்டுமே. கண்டகோபாலன் நினைவு கலைந்து வாள் அணிந்து புறப்பட்டான். அப்போது யாரோ நூல் வெண்மாடத்தை கிழித்து கொண்டு உள்ளே நுழைவதைக் கண்டு அரண்டு வேகமுடன் வாளை உருவினான். அப்போது பார்த்து நூல் வெண்மாடத்தின் மேல் பரப்பு துணியில் ஒட்டி கொண்டிருந்த பல்லி பலபலவென்று எதையோ கூறியது. அது நன்மையைத்தான் கூறியதோ அன்றி தீமையைத்தான் கூறியதோ யார் அறிவார்? மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் முப்பத்து ஐந்து. நரியின் ஊளை. சண்டமாருதரே, கொஞ்சம் பொறுங்கள். என்ன சண்டமாருதனா? இந்த பெயரை அறிந்தவன் கண்டகோபாலன் வந்தவனை கூர்ந்து கவனித்தான். ஆமாம், பாண்டிய தானை தலைவன் மாவலிராய குமாரக்கூத்தன்தான். அவனுடைய கண்கள் நிலைத்து நின்றன. நினைத்தது ஒன்று, நடப்பது ஒன்றா? இது என்ன விந்தையான நிகழ்ச்சி! நினைத்து பார்க்கவே முடியவில்லையே. தன்னை போலவே இவனும் நினைத்து புறப்பட்டிருக்கிறான் என்றால் இந்த இணை நினைப்புக்கு என்ன என்று சொல்வது? இருவரும் சில கணங்கள் வரை ஒருவரையொருவர் உற்று நோக்கிய வண்ணம் இருந்தார்களே ஒழிய மேற்கொண்டு எதையும் பேசிக் கொண்டார்கள் இல்லை. கண்டகோபாலனும் உருவிய வாளை உரையில் சொருகினான் இல்லை. பாசறை விருந்தினனாக வந்த புதிய நண்பனை வரவேற்றான் இல்லை. அமரச் சொன்னான் இல்லை. இது பற்றியதில் குமாரக்கூத்தனுடைய மனம் சற்றே கழுக்கென்றது. என்ன இருந்தாலும், ஏன் பகைவனாகவே இருந்தாலும் இடம் தேடி வந்தபோது இருக்கை காட்டி அமரச் சொல்லாவிட்டால் போகிறது. வா என்ற ஒரே சொல்லை வாய்விட்டு கூறி வரவேற்க கூடாதா? மனம் இருந்தால்தானே வரவேற்பதற்கு. அது இல்லாமல் போலும். ஐயையோ, அப்படி என்றால்? குமாரக்கூத்தன் அதற்கு மேல் தன்னுடைய சிந்தனையை செலுத்த மனம் இல்லாதவனாய் அவனாகவே பேசத் தலைப்பட்டான். அவனுடைய மனப்பயம் சற்று அதிகமாகவே கூந்தல் அவிழ்த்தது. கண்டகோபாலன் ஒரு பெருமூச்சு விட்டான். அதனால் அவிழ்த்த கூந்தலும் அலைமோதல் ஆயிற்று. சற்றே அமரலாம் சண்டமாருதரே. அமரும்படி யார் சொல்வது? நாம் அல்லவோ சொல்ல வேண்டும். இந்த குமாரக்கூத்தன் மரியாதை பண்பை எப்படி வலியுறுத்துகிறான் பார். நாம் வரவேற்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டுகிறானா? உண்மையில் உணர்ச்சி வயப்பட்ட காரணத்தால் நிலை மறந்து மனித பண்பை மறந்து நடக்கும்படி நேரிட்டு விட்டதே. உணர்ச்சியே, நீ தேவைதான். ஆயினும் இப்போதைக்கு நீ தேவையில்லை போல தெரிகிறதே. கண்டகோபாலன் அந்த ஒரு கணத்தில் இவ்வாறு சிந்தித்த வண்ணம் அருகே இருந்த இருக்கையை காட்டினான். ஆம், கை நீட்டிய சமிகையால் தான் காட்டினான். இன்னும் அவனால் வாய் திறக்க முடியவில்லை. அவன்தான் குற்றம் செய்யவில்லையே, பின் ஏன் இந்த தயக்கம்? தூண்டப்பட்ட காரணத்தால் திருடினாலும் திருடன் திருடன்தானே. இந்த மனித தத்துவம் கண்டகோபாலனுக்கு புறம்பானதும் அல்ல, புரியாததும் அல்ல. குமாரக்கூத்தன் அமர்ந்தான். எனினும் கண்டகோபாலன் நின்ற வண்ணமாகவே இருந்தான். ஏன் சண்டமாருதரே, தாங்களும் அமரலாமே?
மாவீர விஜயகண்ட கோபாலன் என்று அறிந்தும் கூட இந்த குமாரக்கூத்தன் எத்தனை முறைதான் நம்மை சண்டமாருதரே சண்டமாருதரே என்று அழைப்பான். இது வேண்டுமென்றே என்பதை சுட்டிக்காட்டுகிறதா? இல்லையா? என்ன இல்லை? இதோ குமாரக்கூத்தன் புரிந்து கொள்ளட்டும். நான் தெலுங்கு சோழ விஜயகண்ட கோபாலன், சண்டமாருதன் அல்லன் என்றான். அப்படியா? நான் நெல்லூர் அரசர் விஜயகண்ட கோபாலரை காண வரவில்லை. என்னுடைய பழைய நண்பர் சண்டமாருதரைத்தான் காண வந்திருக்கிறேன். ஓஹோ! கண்டகோபாலன் சிறிது நேரம் சிந்தனை வடிவமாக காணப்பட்டான். அந்த சிந்தனையில் பொருள் இருந்ததை முகத்தில் பரவிய ரேகைகள் எண்பித்தன. நண்பன் சண்டமாருதனை சந்திக்க வந்திருக்கிறான். ஆஹா, எத்துணை ஆழம், எத்துணை பொருள்! பாண்டிய தளபதியாரே, சண்டமாருதன் உங்களை பழைய நண்பன் என்ற முறையில்தான் வரவேற்கிறான். அப்படியா? அப்படித்தான். அப்படியென்றால் வெறும் குமாரக்கூத்தனாகவே என்னை நடத்தலாம். ஒரு தானை தலைவன் என்ற நினைவோ அல்லது பகைவன் பாசறையின் வலதுகரம் என்ற எண்ணமோ தங்களுக்கு எழக்கூடாது என்பதை பணிவன்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய மறவாத பழைய நட்புக்கும் அது கொடுக்கும் வரவேற்பிற்கும் என் நன்றி என்றான் குமாரக்கூத்தன். ஏற்கிறேன் குமாரக்கூத்தரே. இந்த நேரத்தில் என்னை காண வந்ததன் நோக்கத்தை தெரிவிக்கலாம். வந்த நோக்கம் மிகச் சிறியதுதான். ஆனால் அது சாதிக்கவிருக்கும் காரியம் மிக பெரியது. மிக பெரியதா? ஆமாம். அது என்ன அத்தனை பெரியது? பாண்டிய தானை தலைவரின் நெல்லூர் வெற்றி. ஓஹோ! கலகலவென்று சிரித்தான் கண்டகோபாலன். ஏன் இந்த சிரிப்பு? நெல்லூர் அரசன் விஜயகண்ட கோபாலன் கரங்களுக்கென்றே போர்க்கருவிகளை அக்காலத்தவர்கள் கண்டுபிடித்துவிட்டு போயிருக்கிறார்கள். ஆகவே அவனுடைய கரங்களில் வளையல்கள் இருப்பதாக பாண்டிய தளபதி நினைத்தால் தயவு செய்து அந்த நினைவை மாற்றிக்கொள்ளும்படி கூறுங்கள் குமாரக்கூத்தரே. சரி சரி, நாம் ஏன் இப்போதைக்கு இந்த கவலையில் ஈடுபட வேண்டும்? உண்மைதான் நண்பரே. நான் வந்த விஷயத்தை பற்றி கூறும் முன்பு ஒரு வேண்டுகோள். சொல்லுங்கள். நான் என்னுடைய துகின்மனைக்கு செல்லும் வரை என் உயிருக்கு உத்தரவாதம் அளிப்பதாக வாக்குறுதி தேவை. உயிருக்கு வாக்குறுதி தருகிறேன், வெற்றிக்கு என்னால் தர முடியாது. அதை நான் உங்களிடம் யாசிக்கவும் வரவில்லை, யாசிப்பவனும் அல்ல. அப்படியா? ஆம், என் உடலில் ஓடுவது தூய தமிழ் ரத்தம். ஆஹா, தமிழ் குருதியோ? கண்டகோபாலன் ஒரு கணம் தமிழ் அன்னையிடம் ஐக்கியமானான். அன்னை காப்பாளாக என்றான். யாரை? தமிழகத்தை. சண்டமாருதரே, தாங்களா? ஏன் ஒரு பெருமூச்சு. நல்லது, இப்போதைக்கு அந்த கிளர்ச்சியும் தேவையில்லாதது. வந்த காரியத்தை சொல்லலாம் குமாரக்கூத்தரே. சொல்கிறேன் நண்பரே. என்று நீங்கள் என்னை விட்டு பிரிந்தீர்களோ அன்று முதல் மனத்தவிப்பே வாழ்வாக கொண்ட ஒரு அப்பாவி நான். மனத்தவிப்புக்கு காரணம் காரணம் பத்மினி.
பத்மினியா? ஆம், பத்மினிதான். பத்மினியின் பேச்சுக்காக ஒரு சந்திப்பு இப்படி படைக்களத்தில் நிகழும் என்று மேலே சொல்லலாம் குமாரக்கூத்தரே. சண்டமாருதரே, என் உயிரை மதுரை பசுமலை அடிவாரத்தில் காத்தீர்கள். இன்று என்றும் என்னால் காக்க முடியுமானால் காப்பேன். வீரனின் லட்சணம் அதுதான். மகிழ்ச்சி நண்பரே. மேலே சொல்லலாம். மேலே சொல்ல என்ன இருக்கிறது? எனக்குள்ள மனக்குறையை நன்றி பற்றியது. அதாவது நான் பத்மினியின் உயிரை காத்து சிறையெடுத்து வந்தேன். மணக்கவும் உத்தேசித்திருந்தேன். ஆனால் அவளுடைய மனநிலையை நான் புகுந்து அறிய முடியாமல் போய்விட்டது. அது முடிகிற காரியமும் அன்று. என்னிடம் அவள் மிக்க பாசமுடன் தான் நடந்து கொண்டாள். ஒரு கணவனுக்கு என்னென்ன பணிவிடைகளை செய்ய வேண்டுமோ அதைவிட அதிகமாகவே செய்தாள். அப்பேற்பட்டவள் என்னை மனத்திலிருந்து தூக்கி எறிந்துவிட்டு உங்களுடன் ஓடி வந்துவிட்டாள் என்பதை என்னால் நம்பவே முடியவில்லை. உங்கள் நம்பிக்கை என்னை துரோகியாக்குகிறது குமாரக்கூத்தரே. சேச்சே, நான் இன்னும் அந்நிலைக்கு வந்து அவ்வாறு கூறவில்லையே. அடுத்து கூறலாம் என்றிருக்கிறீர்களா? அதுவும் இல்லை. பின் நடந்த விஷயம் எனக்கு தெரிய வேண்டும். நடந்தது என்றால் அவளாக உங்களை விரும்பி பின்தொடர்ந்தாளா? இல்லை நானாக அவளை சிறையெடுத்து துரோகியானேனா என்பது தெரிய வேண்டுமா? குமாரக்கூத்தன் தலையசைத்தான். அவளாகத்தான் என்னை பின்தொடர்ந்தாள். அதுவும் அழமாட்டாத குறையாக கெஞ்சி கூத்தாடி. ஓஹோ, ஆம். அவ்வளவிற்கு என்னை அவளுக்கு பிடிக்கவில்லையோ? நண்பரே, இது அவளிடம் கேட்க வேண்டிய கேள்வி. நல்லது, நானும் இதைத்தான் விரும்புகிறேன். எதையும் அவளை நேர்முகமாக வைத்து கேட்டுவிட்டால் மனம் ஒரு நிம்மதியடையும். ஆவன புரிவீர்களா? கண்டகோபாலன் பல கணங்கள் சிந்தித்தான். இது ஒரு அற துன்பமான சோதனைதான், ஐயமே இல்லை. கண்டகோபாலன் துணிவான ஒரு முடிவுடன் சொன்னான். நிச்சயம் ஆவன புரிவேன் நண்பரே. அதில் எனக்கு கூட ஒரு மன நிம்மதி ஏற்படும் என்று நினைக்கிறேன். புறப்படுங்கள், வெள்ளி முளைப்பதற்குள் திரும்பி விடலாம். வெள்ளி முளைத்ததும் நாம் இருவரும் பகைவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நாம் மறந்தாலும் போர் முனை நினைவூட்டிவிடும், கவலை வேண்டாம். இருவரும் புறப்பட்டு வெளியே வந்தனர். மெல்ல சுற்றுமுற்றும் நோக்கினர். நெல்லூர் வீரர்கள் அமைதியில் ஒரு எக்காளம் கண்டிருந்தனர். எங்கோ ஒரு துகின்மனையில் இசைஞானம் நிரம்பிய போர் வீரன் ஒருவன் யாழ் வாசித்துக் கொண்டிருந்தான். யாழின் மெல்லிய ஒலி காற்றில் நிஷாத அழுத்தத்துடன் நிதானமாக கேட்டுக்கொண்டிருந்தது. அவரவர் புரவிகளை அவிழ்த்து கொண்டு நகரம் நோக்கி விரைந்தனர். எல்லைப்புறத்தில் இருந்த அந்த மாளிகைக்கும் பாசறைக்கும் வெகு தூரம் இல்லை. புரவிகள் நாலு கால் பாய்ச்சலில் விரைந்தன. அப்போது போர்க்களத்துக்கு கூற்றுவ தென் திசையிலிருந்து ஒரு ஊளை குரல் கேட்டது. அது பிணங்களை புரட்டி அஜீரண ஏப்பம் விட்ட ஒரு நரியின் ஊளைதான். அந்த சகுனம் கண்டகோபாலன் மனத்தில் மட்டும் மெல்லிய அச்சத்தை கிளறியது. ஆனாலும் அந்த மாவீரன் அதை பொருட்படுத்தாமலேயே புரவியின் சேனத்தை தளரவிட்டு மேலும் மேலும் வேகத்தை கூட்டினான். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.